ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று மாலை ஆறு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனையின் முன்பாக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவான இட்லி மற்றும் சாம்பார் ஆகியவை சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் அம்மா திருமதி தங்கமகள், திரு விஜயகுமார், திருமதி திவ்யா, செல்வன் தீக்ஷன், செல்வி தீக்ஷித் பிறந்தநாளை முன்னிட்டு இட்லி சாம்பார் அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன், அலைபேசி எண் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு. நன்றி, வணக்கம்.